அனுமதியற்ற மனைப்பிரிவு அன்அப்ரூவ்ட் லேஅவுட்டு. இப்போ இந்த அன்அப்ரூவ்ட் லேஅவுட்டில் வந்து சரிபார்ப்பு படிவம் நகர் ஊரமைப்பு இயக்கத்தின் விதிகளின்படி சரிபார்ப்பு படிவங்கள், ரெவன்யூ ரெக்கார்ட்ஸு, பழைய கமர்ஷியல் லேஅவுட்டு, இப்போ புதிய வந்து வரைபடம்லாம் தயாரித்து எல்லாமே வந்து முறையாக நாங்கள் வந்து மாவட்ட அலுவலகத்தில் வந்து நாங்கள் விண்ணப்பம் வந்து அளிச்சிட்டோம். ஆனால் வந்து எங்களுக்கு வந்து அவங்க வந்து வாங்க மாட்டேங்கிறாங்க. எங்கள் விண்ணப்பத்தையே பெறாமல் சம்மந்தப்பட்ட உள்ளாட்சியிடம் வந்து பரிந்துரை கடிதம் வாங்கிட்டு வாங்க. எப்படின்னா அந்த அன்ஆத்தரைஸ் லேஅவுட்டை ரெகுலரைஸ் பண்ணிக்கலாம், அனுமதியற்ற மனைப்பிரிவுக்கு ஒப்புதல் வந்து வழங்கலாம்னு சொல்லி சம்மந்தப்பட்ட உள்ளாட்சி அமைப்பு வந்து கடிதம் கொடுக்கணும் அப்படின்னு வந்து எங்களை அலைக்கழிக்கிறாங்க. இதனால் வந்து எங்களால் வந்து எங்கள் அனுமதியற்ற மனைப்பிரிவுக்கு வந்து அனுமதி பெற முடியல. இதில் வந்து ஏதாவது விதிகள் இருக்கா அப்படின்னா எந்த விதமான விதிகளும் அதில் கிடையாது. அதாவது சாலைக்கு வந்து உரிய விளக்கம் கொடுக்கணும், அது வரைபடத்தில் காமிக்கணும். அதை சம்பந்தப்பட்ட அதிகாரி வந்து கள அலுவலர் வந்து இடநேர ஆய்வு செஞ்சு அதை வந்து குறிப்பு எழுதி இன்ஸ்பெக்ஷன் ரிப்போர்ட்லாம் போட்டு தான் வந்து நம்ம அனுமதி கொடுக்குறாங்க. சரி, ஆனால் நீங்கள் இந்த பரிந்துரை கடிதம் வந்து இவங்க கேட்கறது கரெக்டாக அப்படின்னா நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் எந்த விதியிலையுமே வந்து இந்த உள்ளாட்சி அமைப்போட அனுமதியற்ற மனைப்பிரிவுக்கு ஒப்புதல் வாங்கணும்னா சம்பந்தப்பட்ட உள்ளாட்சியிடம் வந்து பரிந்துரை கடிதம் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு எந்த விதியும் சொல்லலை. ஒருவேளை உங்களுடைய கோப்புக்கு அதை ரொம்ப நிர்பந்தப்படுத்தினாங்கன்னா மரியாதைக்குரிய இயக்குனர் சென்னை அவர்களிடம் நீங்கள் சென்று முறையிட்டீங்கன்னா சம்பந்தப்பட்ட அதிகாரியை தொடர்பு கொண்டு உங்கள் கோப்புக்கு உரிய நடவடிக்கை உடனடியாக வந்து ஒப்புதல் அளிப்பதற்கு அவர் நடவடிக்கை மேற்கொள்வார்.